சமீபத்திலே நம்முடைய மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். சம்பல் கொள்ளைக்காரர்களை விட மிக மோசமான கொள்ளைக்காரர்கள் இருப்ப இடம் ஆர் டி ஒ அலுவலகங்கள் தான், அதாவது வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் தான் என்பதிலே அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். வட்டார போக்குவரத்து அலுவலகங்களே ஊழல் மிக மிக மோசமாக இருக்கிறது. பொதுமக்களிடம் கொள்ளையடிக்கும் கும்பலாக இந்த அலுவலகங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார் திரு நிதின் கட்காரி அவர்கள். அதாவது ஒரு வாகனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் கூட அதற்கு வாகன பதிவு கட்டணம், அதாவது ஆர்டிஓ சார்ஜஸ் என்கின்ற ஒன்றை இந்த வாகனங்களை விற்கும் டீலர்கள் வசூலிக்கிறார்கள் என்ற தொடர்ந்த குற்றச்சாட்டு வந்து கொண்டே இருக்கிறது. நாம் வாகனங்களை வாங்கும் போது பார்க்கலாம், அந்த வாகனத்தினுடைய விலை, அதன் பிறகு காப்பீடு, அதன் பிறகு சாலை வரி, அதன் பிறகு ஆர்டிஓ சார்ஜஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார்கள். இந்த ஆர்டிஓ சார்ஜஸ் என்றால் என்ன என்றால் அந்த சாலை பாதுகாப்பு வரி என்பது போன்ற ஒரு விஷயமும், அதுபோல பதிவு கட்டணம் மட்டும்தான். இது மிக சிறிய தொகை. ஆனால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு இருசக்கர வாகனத்தின் மீதும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தின் மீதும் பல ஆயிரக்கணக்கிலே இவர்கள் கட்டணம் வசூல் செய்கிறார்கள். அதாவது இடைத்தரகர்களாக கட்டணத்தை வசூல் செய்கிறார்கள் என்பது நாம் நம்முடைய பொதுமக்கள் அறியாத உண்மை. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களிலே இதை ஒழிப்பதற்காகவே மத்திய அரசாங்கமானது இனி இந்த பதிவு செய்வதற்காக நாம் எந்த வாகனத்தையும் நாம் வாங்கும் வாகனத்தை ஆர்டிஓ அலுவலகத்துக்கு எடுத்து செல்லாமல் இந்த வாகனங்களை வாங்கும் பொழுதே குறிப்பிட்ட நிறுவனம், அதாவது நாம் ஒரு ஹோண்டாய் என்கின்ற ஒரு கம்பெனியிலிருந்து வாங்குகிறோம் என்று சொன்னால் இதனுடைய ஆர்சி புக் வரும் பொழுதே நேரடியாக பில்லு வரும் பொழுதே நேரடியாக பதிவினுடைய எண்ணும் வந்துவிடும். அதனால் இந்த மத்திய பாஜக அரசு ஆர்டிஓ அலுவலகங்களிலே நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழலை தடுக்கப் போகிறது.